திருத்தணி அருகே அத்திமாஞ்சேரிப்பேட்டை பகுதியில் சென்று கொண்டிருந்த அரசு பேருந்து படிக்கட்டில் இருந்த பாலிடெக்னிக் மாணவன் பேருந்துக்கு உள்ளே வர சொன்னதால் நடத்துனர் மற்றும் ஓட்டுநரை கடுமையாக தாக்கிய மாணவன் கஞ்சா போதையில் வெறிச்செயல் என்று ஓட்டுநர் நடத்துனர் காவல் நிலையத்தில் புகார் அரசு மருத்துவமனையில் அனுமதி. திருத்தணி -ஜனவரி-10 திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அரசு பேருந்து பணிமனை சார்ந்த அரசு பேருந்து தடம் எண் 47 பள்ளிப்பட்டு மற்றும் சோளிங்கர் பகுதிகளில் இந்த அரசு பேருந்து சென்று கொண்டிருக்கிறது. அப்பொழுது அத்திமாஞ்சேரிப்பேட்டை என்ற இடம் வரும் பொழுது இதே பகுதியில் உள்ள பாலிடெக்னிக்கில் படிக்கும் மாணவன் ஒருவன் பேருந்தில் தொங்கிக் கொண்டு வந்ததாகவும் படிக்கட்டில் இருக்க வேண்டாம் பேருந்துக்கு உள்ளே வாருங்கள் என்று இந்த பேருந்தில் நடத்துனர் பழனி அழைத்துள்ளார். அப்போது அந்த மாணவன் நடத்துனரை தகாத வார்த்தையில் திட்டி நடத்துனரை அடித்துள்ளார். இதில் படுகாயமடைந்தோர் நடத்துனர் உடனடியாக பேருந்து ஓரமாக நிறுத்திவிட்டு ஓட்டுநர் பாபு உடனடியாக அந்த மாணவனை எதற்காக ஓட்டுநரை தாக்கினாய் என்று கேட்டதாகவும் அதற்கு ஓட்டுநரையும் அந்த மாணவன் தாக்கியதாகவும் இதில் ஓட்டுநர் மற்றும் நடத்துனர் இருவரும் படுகாயம் அடைந்து ஆம்புலன்ஸ் உதவியுடன் திருத்தணி அரசு மாவட்ட தலைமை மருத்துவமனையில் நடந்த சம்பவம் பற்றி கஞ்சா போதையில் மாணவன் தாக்கிவிட்டதாக தெரிவித்துள்ளனர். அந்த மாணவர் தரப்பிலும் மற்றும் ஓட்டுநர் நடத்துனர் தரப்பிலும் பொதட்டூர்பேட்டை காவல் நிலையத்தில் புகார் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக போலீசார் விசாரணை செய்து வருவதாக கூறப்படுகிறது.
எந்த இடத்துல வச்சு அடித்தாங்க?
எங்கள் அத்திமாஞ்சேரிப்பேட்டை பஸ் ஸ்டாப்பு.
அத்திமாஞ்சேரிப்பேட்டை பஸ் ஸ்டாப்லேயே. ஆ.
பப்ளிக் கண்டக்டர் அடிச்சுக்கிறாங்க பாருன்னாங்க.
ஆ.
வண்டி நிறுத்திட்டு போய் ஏன்பா கண்டக்டர் அடிக்கிற என்ன பண்ண போய் தடுத்தேன்.
ஆ. ஆ.
இவர் அடிக்க வேண்டிய இது நான் தடுத்து பாரு.
ஆ.
என்ன கல்லுல வண்டியிலே தான் வண்டி.
கல் தூக்கி அடிச்சிட்டானுங்க.